வாங்க, இன்னைக்கு நம்ம குகன் சமையல்ல karuveppilai thuvaiyal எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ணி தண்ணி ஊற்றி அலசி எடுத்து வச்சிருங்க. அடுப்பு பத்த வச்சுங்க, கடாய் வச்சுங்க. வெறும் கடாவிலேயே ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு நாலு வரமிளகா, ஒரு ஸ்பூன் தனியா போட்டு எல்லாத்தையும் ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்து எடுத்து வச்சிருங்க. அதே கடாவில எண்ணெயை ஊற்றி ஒரு எலுமிச்சை பழம் சைஸ்க்கு புளியை வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு வதக்கிக்கோங்க. சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாவில நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க கருவேப்பிலை எடுத்து போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துருங்க. நம்ம வறுத்து எடுத்து வச்சிருக்க தனியா வெந்தயத்தெல்லாம் மிக்சி ஜார்ல போட்டு நைஸா அரைச்சி எடுத்து வச்சுங்க. நம்ம வதக்கி வச்சிருக்க புளி கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா நைஸா அதையும் அரைச்சி எடுத்து வச்சுங்க. நம்ம தாளிக்கலாம். இப்போ ரெண்டு அடுப்பு பத்த வச்சுங்க, கடாய் வச்சுங்க, ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊத்திக்கங்க. ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு போட்டுக்கோங்க. வதக்கிக்கோங்க. நல்லா செவந்து வந்த பிறகு நம்ம ஒரு ஸ்பூன் பியூ வெறும் மிளகாத்தூள் அதையும் போட்டு ஒரு விதக்கு விதக்கிங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த கருவேப்பிலை துவையல் எடுத்து அதையும் போட்டு ஒரு விதக்கு விதக்கிங்க. தேவையா இருக்க உப்பு போட்டு ஒரு விதக்கு விதக்கிக்கங்க. போட்டுக்கோங்க. அப்புறம் நீங்க மசாலா, இந்த தனியாத்தூள் மசாலாவும் போட்டு அதையும் ஒரு ரெண்டு விதக்கு விதக்கிங்க. விதக்கி எண்ணெய் திரிஞ்சு வர வரைக்கும் விதக்கி எடுத்துட்டீங்கன்னா சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சுவையான karuveppilai thuvaiyal ரெடிங்க. நீங்களும் வீட்டுல செய்து பார்த்துட்டு சொல்லுங்க.